கும்பராசி அன்பர்களே குரு பகவானின் வக்ர காலம் ஒன்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் மூன்று இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை இந்த நூற்றி பதினாறு நாட்கள் இந்த கும்பராசி அன்பர்களுக்கு இந்த குரு பகவானால உங்களுடைய தனக்காரகன் குடும்பக்காரகன் வாக்குஸ்தானாதிபதி லாபஸ்தானாதிபதி நான்காம் இடமான சுகஸ்தானத்தில் வக்ரமாக இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் என்ன பலன் அப்படின்னு பார்க்கும் பொழுது இரண்டுக்குரியவன் நான்காம் இடத்தில் வக்ரமாகும் போது என்ன நடக்கும் பண விஷயத்தில் இதுவரைக்கும் தொந்தரவு பிரச்சனையாக இருந்து கொண்டிருந்தது மாட்டிவிட்டது அல்லது பணம் எங்கேயாவது கொடுத்து விட்டேன் ஆனால் அங்கிருந்து வர மாட்டேங்குது இந்த மாதிரியான பண விஷயத்தில் லாக் ஆகியிருந்தவர்களுக்கெல்லாம் அது விடுதலை பெறுவது கூட அதிலிருந்து ரிலீஸ்

ஒரு பிரச்சனை ஏற்பட்டு அந்த பிரச்சனையான ஒரு மன வருத்தத்தோட ஒரு மாதிரி இருந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த கும்பராசி அன்பர்களுக்கு அதிலிருந்து விடுதலை பெறக்கூடிய சொல்யூஷனை கொடுக்கக்கூடிய ஒரு நிச்சயமாக இந்த பக்ர காலம் அமையும் அப்ப குடும்பத்தில் அமைதி நடக்கப் போகிறது குடும்பத்தில் அன்னோனியம் இருக்கப் போகிறது குடும்ப நபர்களுக்கு விலகப் போகிறது தன்னுடைய பேச்சை யாரும் மதிக்கலை என்று இருக்கக்கூடிய இந்த

தொழில் ரீதியில் உங்களுக்கு கிடைக்கப் பெறுவீர்கள் ஒரு சிலர் இந்த ரெண்டு வருடங்களாகவே மந்த நிலை தேக்க நிலையில் இருக்கின்ற அல்லது தொழிலை தொழிலுக்காக தன் பணத்தை போட்டு அந்த பணத்தை எடுக்க முடியாத தன்மையில் ஒரு சிலர் இருந்து கொண்டிருக்கிறீர்கள் கடன் வாங்கி போட்டிருப்பீங்க அந்த கடனை கட்டுவதிலேயே இந்த இரண்டு வருடங்கள் சென்று விட்டது தொழிலை விடவும் முடியல அதை விரிவுபடுத்த முடியல ஸோ இந்த மாதிரி ஒரு ஃபிஃப்டி ஃபிஃப்டியான ஒரு மீடியமான தன்மையில் இருந்து கொண்டு அதனால் மன அழுத்தத்தில் இருந்து கொண்டு அதனால் ஒரு சந்தோஷம் என்பது இல்லாத தன்மை இருந்து கொண்டு குடும்ப தன்மைகள் அல்லது உங்களுடைய எண்ணம் சார்ந்த விஷயத்தில் குழப்பங்கள் இருந்தது அதாவது உங்கள் மனசு நன்றாக இல்லை உங்களோடவே இல்லை ஏதோ ஒன்று மறைக்கிற மாதிரி நானா நான்தான் இப்படி ஆகிறானா அப்படிங்கிற தன்மை கூட இருந்தது மனம் அழுத்தத்தில் இருந்தீர்கள் ஏன்னா உங்களுக்கு கும்பராசி என்பவர்களுக்கு ஏழரை சனியில் ஜென்ம சனி ஓடிக்கொண்டிருக்கிறது மன அழுத்தம் ஏதாவது ஒரு ரீதியில் இருந்து கொண்ட உங்களுக்கு இப்ப ராசிநாதனும் வக்ரமாக இருக்கின்ற காரணத்தால நிறைய இடத்துல என்னெந்த எந்தெந்த இடத்தில் நீங்கள் அதாவது தொந்தரவு அனுபவித்துக் கொண்டிருக்கீர்கள் ஏதெல்லாம் நடந்தது என்பதை அசைப்போடக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும் நிறைய அனுபவ பாடங்களை கொடுத்து கொண்டிருந்தது அந்த அனுபவத்தின் வாயிலாக இப்போ உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றம் கிடைக்கக்கூடிய சந்தர்ப்பங்களை உருவாக்கும் அதை கெட்டியாக பிடித்து கொள்ளுங்கள் ஏன்னா இரண்டரை வருடங்களாக உங்களுக்கு நிறைய அனுபவத்தை கொடுத்தது தொழிலில் நிறைய அனுபவங்கள் கிடைத்தது வேலையிலையும் யார் எப்படிங்கிறதை அறிந்திருப்பீர்கள் குடும்ப விஷயத்திலும் உறவுகள் சார்ந்த விஷயத்திலும் உங்களுக்கு நிறைய அனுபவத்தை கொடுத்து கொண்டிருந்ததுன்னு சொல்லலாம் அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா எதிர்ப்பு பகை கடன் நோய் எதிர்ப்பு பகை வம்பு வழக்கு இந்த மாதிரி ஏதாவது ஒரு ரூபத்தில் சிக்கிக்கொண்டு அதனால் மனக்குழப்பம் மன சங்கடங்களை அனுபவித்து கொண்டிருந்த இந்த கும்பராசி என்பர்கள் இந்த வக்ர காலத்தில் தெளிவு பெறக்கூடிய அதிலிருந்து விடுதலை பெறக்கூடிய இனி இந்த மாதத்திலிருந்து இந்த நூற்றி பதினாறு நாட்களில் உங்களுக்கு நிறைய வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய அதாவது இனி ஒவ்வொரு படிக்கட்களாக ஏறக்கூடிய தன்மை இனி இறங்குமுகம் முகம் என்பது இந்த கும்பராசினருக்கு இல்லை இந்த வக்ர காலத்தில் இருந்தே உங்களுக்கு ஏறுமுகம் தான் வளர்ச்சியை நோக்கி செல்லக்கூடிய பயணத்தில் தான் இருக்கப் போகிறீர்கள் தன்னம்பிக்கை பெறப்போகிறது இழந்த மன எந்ததெல்லாம் இழந்திருக்கிறீர்களோ அதையெல்லாம் மீட்கக்கூடிய வகையில் இந்த காலகட்டம் உங்களுக்கு இருக்க போகிறது தன்னம்பிக்கை பிறகும் தைரிய வீரியங்கள் கிடைக்கப் போகிறீர்கள் குடும்பத்தில் மன மகிழ்ச்சி சந்தோஷம் கிடைக்கப் போகிறது பணம் சார்ந்த விஷயத்திலிருந்து வந்த இடைஞ்சல்கள் விலகப் போகிறது அதே சமயத்தில் சுகம் சார்ந்த விஷயங்கள் சுகத்தால் கெட்ட அதாவது சுகம் என்ன உடல்நலம் தொந்தரவு கூட ஒரு சிலருக்கு ஏற்பட்டிருக்கும் வீடு வண்டி வாகனங்கள் அமைய முடியாத தன்மை இருந்திருக்கு வீட்டில் கூட நிம்மதியாக இருக்க முடியாத தன்மையும் எங்கேயாவது வனவாசத்துக்கு சென்று விடலாமா என்கின்ற என்ன ஓட்டத்தில் இருக்கக்கூடிய இந்த கும்பராசி என்பர்களுக்கு இந்த வக்ர காலத்தில் அதை அத்தனையும் தலையீலாக மாறக்கூடிய தன்மை நல்லவைகள் நடக்கக்கூடிய தன்மை இதுவரைக்கு வாடகை வீட்டில் தானே இருந்திருக்குன்னா இப்போ சொந்த வீடு அமைக்கக்கூடிய யோகம் உங்களுக்கு வந்தாச்சுன்னு சொல்லலாம் விவசாயத்தில் இருக்கக்கூடிய பெருங்குடி மக்கள் பார்த்தீங்கன்னா நிறைய இந்த ரெண்டு வருஷங்களாக அலைச்சல் திருச்சல் டென்ஷன் விளைவித்த பொருள் மூலமாக பெரிய நன்மைகள் கிடைக்கல ஏதாவது ஒரு வகையில் குழப்பமாகவும் அதாவது லாபம் இல்லாதவர்களுக்கு இப்போ இந்த வக்கிர காலத்தில் எழுச்சி பெறக்கூடிய தன்மை விளைவித்த பொருள்கள் மூலமாக லாபத்தை அனுபவிக்கக்கூடிய தன்மைகள் குழந்தைகளால் மனமகிழ்ச்சி சந்தோஷத்தை அடையக்கூடிய தன்மை அதே சமயத்தில் குழந்தை பிறப்பு சார்ந்த விஷயத்தில் தடைபட்டுக் கொண்டிருந்தவர்களுக்கு குழந்தை பிறப்பு என்பது சாதகமாக ஒன்றாக அமையும் என குரு குழந்தைக்கு காரகன் அல்லவா அவர் நிச்சயமாக இந்த வக்ர காலத்தில் நல்லவைகள் கொடுக்கக்கூடிய தன்மை அதனால் குடும்பத்தில் மனமகிழ்ச்சி சந்தோஷத்தை அடையக்கூடிய வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் இருக்கிறது அந்த குரு சுகஸ்தானத்தில் இருந்து கொண்டு எட்டாம் இடத்தின் பனிரெண்டாம் நம்மிடத்தை பார்க்குறார் அப்போ வெளிநாட்டு வாழ்க்கை வெளிநாட்டு செல்லக்கூடிய அமைப்பு இதுவரைக்கு நான் வந்து உள்ளூர்லேயே நான் ஒரு வேலைக்கு தேடிட்டு இருக்கிறேங்கிறவங்கெல்லாம் இப்போ மாறி பாருங்க வெளிநாடு வெளித்தொடர்பு வெளி மாநிலம் இதில் அப்ளை பண்ணிங்கன்னா நிச்சயமாக ஒரு நல்ல வேலை கிடைக்கும் இந்த வக்கிர காலத்தில் அப்போ வேலையில் செட்டில் ஆகக்கூடிய தன்மை மன மகிழ்ச்சி சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய தன்மை பதவி இல்லாதவர்களுக்கு பதவி கொடுக்கக்கூடிய தன்மை அடிஷனல் ரெஸ்பான்சிபிலிட்டிங்கிறது உண்டு நிச்சயமாக வேலையில் இருந்து வந்த இடைஞ்சல்கள் அத்தனையும் இனி அப்படியே தலையிலாக மாறப்போகுதுன்னு சொல்லலாம் நல்ல வேலை கிடைக்காதவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் நல்ல வேலை படித்த படிப்புக்குண்டான வேலை வெளிநாட்டில் போய் வேலை பார்க்கக்கூடிய அமைப்பு ரெண்டு வருஷமாகவே நான் வெளிநாட்டில் போய் வேலை பார்க்கணும் ஒரு மூன்று மாதமாவது வெளிநாட்டுக்கு போயிட்டு வரணும் அப்படிங்கிற எண்ணத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் சக்ஸஸ் கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக அமையும் வழக்கில் வெற்றி இல்லை வழக்கு சார்ந்த விஷயத்தில் தொந்தரவு இடைஞ்சல்கள் அசிங்கம் அவமானம் ஸோ இந்த மாதிரியாக கஷ்டப்பட்டு கொண்டிருந்தவர்கள் இந்த காலகட்டத்தில் விலகக்கூடிய சந்தர்ப்ப சூழ்நிலைகளை உருவாக்கும் பெரிய மனிதர்களினுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும் அதே சமயத்தில் அரசியல்வாதிகளுக்கும் நல்ல ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும் ரெண்டு வருஷமாக மனதளவில் நல்லா இல்லை அலைச்சல் திருச்சல் அரசியலாக இருக்கட்டும் எங்க அதிகாரத்தில் இருக்கட்டும் எதில் இருந்தாலும் அந்த டென்ஷனோட இருக்கக்கூடிய விஷயங்கள் இப்போ குறையப் போகிறது நல்ல மாற்றத்தை நோக்கி வீறுநடை செல்லக்கூடிய தன்மை உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கிறது அப்படின்னு நம்ம ஸ்ட்ராங்க சொல்லலாம் ஏன்னா உங்க ராசிநாதன் வக்ரமாக இருக்கார் வக்ரம்ங்கிறது உக்ரமாக மாறப்போகிறது நல்ல ஒரு டிசிஷன் மேக்கிங் உங்களுக்கு கிடை கிடைக்கப் போகிறது உங்களுக்கு பக்க பலமாக சிலருடைய அதாவது பெரிய மனிதர்களுடைய ஆதரவு கிடைக்கப் போகிறது இதுவரைக்கும் குலதெய்வத்துக்கே போக முடியலங்கிறவங்க கூட இந்த காலகட்டத்தில் குலதெய்வத்தை சென்று வழங்கி அதன் மூலமாக நன்மைகள் பெறக்கூடிய தன்மை இருக்கிறது யாத்திரைகள் செல்லக்கூடிய தன்மை புரிந்து கொள்ளாதவர்கள் எல்லாம் புரிந்து கொள்ளக்கூடிய தன்மைகள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு இருக்கிறது ஸோ இன்னும் நல்லது நடக்கணும் குருவால் நல்லது நடக்கணும் அப்படின்னா திருச்சி இருக்கக்கூடிய முருகப்பெருமான் அங்க இருக்கக்கூடிய குருபகவானை சென்று வழிபடுவதும் அல்லது அங்க போக முடியலன்னா உங்களுக்கு ஊருக்கு அருகில் இருக்கக்கூடிய பழமை வாய்ந்த சிவன் கோயில் இருக்கக்கூடிய தட்சணாமூர்த்தி சென்று வழிபடுவதும் உங்களுக்கு இந்த குருவால் பல நன்மைகள் கிடைக்குங்கிறதுல எந்த வித மாற்று கருத்தும் கிடையாது